ரோகிணியோட முகத்திரை கிளியணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் எப்படியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நேரம் நெருங்கிருச்சு. ரோகிணியோட ஆட்டம் முடிகிறதுக்கான ஒரு நல்ல நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இவ்வளோ நாள் எதிர்பார்த்து காத்திருந்தோமோ அந்த ஒரு விஷயம் இப்போ நம்ம கண்ணு முன்னாடி நடக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கிடையாது, கூடிய சீக்கிரமே இந்த வாரத்தில் ஸோ அது நடக்கப்போகுது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருந்து நம்ம ரோகிணி இப்போதைக்கு தப்பிக்கிறாங்க. கரண்ட் சுச்சுவேஷனை வச்சு தப்பி தப்பிக்கிறாங்களே தவிர பட் அது அவங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. சீக்கிரமே இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது. ஆனால் இதற்கு இடையில பல விஷயங்கள், பல திருப்பு முனைகளில் நம்ம முத்துக்கும் பெரிய பெரிய சோதனைகள் வரப்போகுது. அது என்ன அப்படின்றத ஒவ்வொன்றா பார்த்துடலாம். சரிங்க, இன்றைக்கி எபிசோட் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி எபிசோட் நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரம் கிடைக்கிது ரோஹிணி பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு. பட் ரெண்டு நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. சேது தாத்தா பாட்டி ஊரில் தான் இருக்காங்கப்பா, நான் ஊருக்கு போனால் தான் சொல்ல முடியும், ஸோ நான் ஊருக்கு போயிட்டு நான் உங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷனாலும் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. இப்போ இவர்கிட்ட வந்து ரெண்டு நாள் வெயிட் பண்ணணும் நம்ம முத்து. ஸோ பெருசாக ஆதாரம் ஒன்றும் கிடையாது. பட் இந்த ரெண்டு நாள் டைமில் என்ன செய்ய போகிறாங்க ரோஹிணி? அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வித்யா கூட சண்டை போட்டு வச்சிருக்காங்க. வித்யா வந்து பெரிய ஃபைட் வந்துருச்சு ரெண்டு பேத்துக்கு இடையில. பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கலவரமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்ற மாதிரி கேட்குற அளவுக்கு வித்யா வந்துட்டாங்க. சீ, உன் கூட சேர்ந்தேன் பார்த்தியா, ஏன் முத்திய செருப்பால் அடிக்கணும், உன் கூட சேர்ந்ததுக்கு நான் பாட்டுக்கு எங்கேயாவது இருந்து ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், நீ இருக்கிற பண்ணுற எல்லா தப்புலையும் சரி எல்லா பாவத்திலையும் உன் கூட இருந்து நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறாங்க. பட் இவங்க வேதனைப்படுறது ரொம்ப லேட்டான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எப்பவோ இவங்க யோசிச்சிருக்க வேண்டிய விஷயம். ஆனால் இவ்வளோ லேட்டாக யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா, இது இவங்களுக்கு பிரச்சனை தான். ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் ரோஹிணி ஒரு பாம்பு மாதிரி, அவங்க எப்போ இவங்களையும் சேர்த்து மாட்டி விடுவாங்க அப்படின்றது இவங்களுக்கே தெரியாது. ஸோ அதனால இவங்க நம்ம ரோஹிணி கூட கூட்டு வச்சிருந்தது என்னைக்கா இருந்தாலும் அது அவங்களுக்கு ரிப்பீட்டாக ஒர்க் ஆகும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது எப்போ வேணால் நடக்கலாம். ரோஹிணி நினச்சா என்ன வேணால் செய்வாங்க. இவங்களை எப்போ வேணால் மாட்டி விட்டுட்டு அவங்க தப்பிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான், அவங்க நல்லா இருக்கணும், அவங்கள சுற்றி எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்க வந்து சேஃபாக செக்யூராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க எப்பயுமே யோசிப்பாங்க. இந்த முறையும் இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் அவங்க பண்ண போகிறாங்க. ஏன்னா மனோஜ் கூட வாழணும், இது நான் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, இதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன், ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலாக இருந்தாலும் நான் போவேன் முடிவெடுத்திருக்க ரோகிணிக்கு நம்ம முத்து அப்பப்போ சில தப்புகளை வந்து கண்டுபிடிச்சி எல்லாருக்கிட்டையும் சொன்னாலும் பட் அது அவங்களுக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அதை வச்சு ஒரு விஷயத்தை பண்ணி எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதே மாதிரி தான் அவங்க அப்பா விஷயத்துலையும் பண்ணாங்க. ஸோ பார்க்கலாம் இந்த முறை முத்துவுக்கு கிடைக்க போகிற ஆதாரம் என்ன, அதை வச்சு எப்படி வந்து இந்த விஷயங்கள், அதாவது சத்யாவோட வீடியோவை ரிலீஸ் பண்ணது நம்ம ரோகிணி தான் அப்படின்ற விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் வர்ற கதை. பார்க்கலாம். சரி, அதுக்கு முன்னாடி இந்த விஷயம் தெரிஞ்சு என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு விஷயம் கூட நடக்காது. இப்படி ஒரு உண்மை தெரிய வருது அப்படின்னா ஒன்று ரோஹிணி வந்து அதை மடை மாட்டிடுவாங்க, இதெல்லாம் அப்படி கிடையாது நான் பண்ணலை அப்படின்னு சொல்லி ஏதோ சம்திங் ஒரு விஷயத்தை பண்ணிடுவாங்க. அப்படி இல்லையா சிட்டியே நான் தான் ரிலீஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்க வச்சிருவாங்க. ஏதோ ஒரு விஷயம் பண்ணி அது வந்து உண்மைதானே, அந்த வீடியோ அந்த வீடியோ வந்து பொய் கிடையாது இல்லையா, நான் ஒரு உண்மையை தானே வெளியே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜயா கூட ஆர்குமெண்ட் பண்ணாலும் பண்ணுவாங்க. ஸோ அது நடக்க தான் போகுது. சரிங்க, இப்போ நம்ம கதைக்குள்ளே வருவோம். இப்போ முத்துவுக்கு வந்து ரெண்டு நாள் கழிச்சு சேது வந்து ஃபோன் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்லுவார்? இப்போ முத்து சேதுக்கிட்ட கேட்குறாரு, சார் அண்ணே நீங்கள் என்னென்ன ஆச்சு, இந்த மாதிரி ஃபோட்டோ தாத்தா பாட்டிகிட்ட காமிச்சு கேட்குறேன்னு சொல்லியிருந்தீங்க, பட் ஏதாவது கேட்டிங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு முத்து. அதற்கு சேது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆமாண்ணே நீங்கள் சொன்ன மாதிரி நான் கேட்டேன். தாத்தா பாட்டி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் அனுப்பின ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணு தான் வந்தா, வந்து வந்து ஃபோனை மிஸ் பண்ணிட்டு போனது அவள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஸோ முத்துவுக்கு செம்ம சாக்கு. ஏன்னா முத்து ஆல்ரெடி சந்தேகப்பட்டார், இந்த விஷயத்தில் ஒன்று ரோகிணி சம்மந்தப்பட்டிருப்பான், இல்லைனா வித்யா சம்மந்தப்பட்டிருப்பா, இந்த ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒரு ஆளாக தான் இருக்கும் அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரியும். அவரும் அதை தான் சந்தேகப்பட்டிருந்தார். இப்போது முதல்ல வந்து நம்ம வித்யாவை கேட்டு பார்ப்போம், அதுக்கப்புறம் வித்யா இல்லை அப்படின்னா நம்ம ரோஹிணியை கேட்டு பார்ப்போம். சரி ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனையை வந்து நம்ம வேறு விதமாக டீல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் யோசிச்சிருந்தார். ஸோ அதனால இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரோஹிணி ஃபோட்டோவை அனுப்புறதுக்கு முன்னாடி வித்யா ஃபோட்டோவை அனுப்பி கேட்கும்போதே தெரிஞ்சு போச்சு, ரைட் அந்த விஷயத்தை பண்ணது ரோஹிணி தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. வித்யானாலே ரோஹிணி தானே. ஸோ இப்போ நேராக போய் வித்யா கிட்ட கேட்கணும். ஸோ வித்யா கிட்ட கேட்கறது பிரச்சனை கிடையாது. வித்யா இந்த விஷயத்தை எதுக்கு செய்யணும், வித்யா செய்யறதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குதா, இவங்க வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் எது சம்மந்தம் இருக்குதா? ஸோ எந்த ஒரு விஷயமுமே கிடையாதப்ப வித்யா எதற்காக இப்படி ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குறிதாக இருக்கும். ஸோ அங்கே வந்து ஒரு பதிலும் கிடையாது. ஆனால் ரோஹிணியோட ஃப்ரெண்டு தானே வித்யா, அப்போ ரோஹிணி சொல்லி ஏன் வித்யா செஞ்சிருக்க கூடாது அப்படின்ற ஒரு டாக் வந்தால் அவங்க மாட்டிக்கிடுவாங்க. ஆமாம் நான் ரோஹிணி சொல்லி தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிடுவாங்க. ஆனால் இருந்தாலும் உயிர் தோழி இல்லையா, காட்டிக்க கொடுக்கக்கூடாது அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் இதுக்கு இடையில ரோஹிணி வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா முத்து வந்து இப்படி ஒரு விஷயத்தை தேட ஆரம்பிக்கிறார் அப்படிங்கும்போதே ரோஹிணிக்கு வந்து ஒரு விஷயம் மைண்டில் தோடுது. என்ன சொல்லுது, என்ன தோணுது அப்படின்னா, இல்லை நம்ம வித்யா கூட சண்டை போட்டது தப்பு, இதுக்கப்புறம் போய் வித்யா கிட்ட வந்து முத்தோ அல்லது மீனாவோ யாராவது உண்மையை கேட்டாங்கன்னா ஒருவேளை உளறிட்டானா, ஸோ அது நமக்கு ஆபத்து இல்லையா, நம்ம இப்போ மறுபடியும் வித்யா கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கிட்ட மறுபடியும் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வித்யா என்னை மன்னிச்சிரு வித்யா, ஒரு கோவத்தில் என்னோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறணும் அப்படின்றதுக்காக நான் இந்த விஷயத்தை பண்ணிட்டேன். எனக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு பார்த்தோன்னா நீ மட்டும்தான் இருக்க, உன்னை தாண்டி எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஸோ எனக்கு ஃப்ரெண்டு தோழி நட்புனா அது நீ மட்டும்தான். நீயே இப்படி ஒரு விஷயத்தை தப்பு பண்ணிட்ட அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு, நான் அதனால நான் உன்னை திட்டிட்டேன் தவிர மற்றபடி என் ஆள் மனசுலேருந்து உன்னை திட்டணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ ரெண்டு பேரும் ஓரளவுக்கு மிங்கிளாகி சமாதானம் ஆயிட்டாங்க. ஏன்னா ரோஹிணிக்கு நல்லா தெரியும். ஏன்னா ரோஹிணி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்துக்காகலாம் இவங்க சமாதானமாகலை, எங்கே தன்னை பற்றின விஷயங்களை வெளியே வா சொல்லிடுவாளோ அப்படின்ற பயத்தில் தான் அவங்க சமாதானமாயிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் முத்து வந்து கேட்டாலும் சொல்லிடக்கூடாது, ஏன்னா சண்டை போட்டிருக்கான் அப்படின்னு ஒருவேளை அவ பாட்டுக்கு வளரிட்டானா அது பிரச்சனை. ஸோ இதுக்கப்புறம் முத்துவே வந்து கேட்டாலும் அந்த விஷயத்தை சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த உண்மையை சொல்கிறாங்க. ஆனால் வித்யா வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்களே வந்து நான் தான் உன்னோட நட்பு நீ சொல்லாத அப்படின்னு கேட்டாலும் அவங்க வந்து உண்மையிலே அந்த உண்மையை வந்து சொல்ல போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இதனால ரோஹிணியோட வாழ்க்கை பாதிக்கப்படும், ரோஹிணி அவளோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதில் நம்மளும் போய் பிரச்சனையாக இருந்தோம் அப்படின்னா அவள் நிஜமாவே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை அடியோட மறைக்க போகிறாங்க.
முத்து வந்து கேட்கும்போது எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல போகிறாங்க. முத்து இந்த ஃபோனை காட்டி கேட்குறாரு, இது என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது ஃபோனு இது கூட அவங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, எப்பா இது ஃபோன் அப்படின்றது எனக்கும் நல்லா தெரியுது, எனக்கும் கண்ணு நல்லா தெரியும், சரி அதெல்லாம் இருக்கட்டும், இது யாரோட ஃபோனா ஃபோன் தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது இது யாரோட ஃபோனாக இருந்தால் எனக்கு என்ன, என்கிட்ட ஃபோன் இருக்குது, ஏன் ஃபோன் கடை எதுவும் வைக்க போகிறீங்களா, செகண்ட் ஹேண்ட்ஸில் எதுவும் ஃபோன் சேல் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க முத்துவுக்கு கோவம் வருது. ஆனால் இருந்தாலும் வித்யா கிட்ட உண்மையை வாங்கணும் அப்படின்றதுக்காக முத்து ரொம்ப பொறுமையாக டீல் பண்ணுறாரு. இங்கே பாருமா, இது வந்து என்னோட ஃபோன் சரியா, இது வந்து தொலைஞ்சு போச்சு, ஆமாம் தொலைஞ்சு போச்சு, ஏற்கனவே என்கிட்ட சொன்னீங்க ஞாபகம் இருக்குது, அதுக்கு இப்போ என்ன அப்படின்னு கேட்கும்போது இந்த ஃபோனை நீங்கள் வச்சிருந்து ஒரு கடையில் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, இந்த ஃபோனை நீ எதுக்கு எடுத்த அப்படின்னு கேட்கும்போது திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட்டு, முத்துவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சுட்டு தான் வந்து பேசுகிறான் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ என்ன பண்ண முடியும், வளர முடியாது, உண்மையை தான் சொல்லியாகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தாலும் அவங்க சொல்லுவாங்களா அப்படின்றது கேள்விக்குறி. ஏன்னா ரோஹிணியை பற்றி நல்லாவே தெரியும், ரோஹிணி வந்து ஆல்ரெடி உங்ககிட்ட பேசிட்டாங்க அப்படின்றதுனால இவங்க வந்து அடுத்து முத்து இதுதான் பண்ணுவான் அப்படின்றத அவங்க அழகாக கெஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த விஷயத்தை பண்ணது ரோஹிணி தான் அப்படின்ற விஷயம் முத்துக்கு தெரியாது. ஆனால் ரோஹிணி என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, யாரோ ஒரு ஆள் மூலியமாக அந்த ஃபோன் கிடச்சிருக்குது, பட் அவங்க வந்து வித்யாவை அடையாளம் காட்டிட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்களும் அடையாளம் காட்டி முத்து இங்கே வந்து நிற்கும் போது அதுக்கும் ஆல்டர்னேட்டிவாக பிளான் யோசிச்சு வச்சிருந்து அழகாக முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த கதையை. ஸோ இப்போ வித்யாவும் வந்து எவ்வளோ தூரம் முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, முத்துக்கிட்ட தப்பிக்க முடியல, எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆர்வமாக சொல்லிட்டாங்க. ஸோ ஒன்று இப்படி சொல்லியிருக்கணும், அப்படி சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன் இன்னொரு சம்பவம் நடக்கும். இப்போ இவங்க பண்ணுறாங்க, இப்போ முத்து போய் கேட்கும்போது ஆமாம் ரோஹிணி சொல்லி தான் நான் இந்த விஷயத்தை பண்ணினேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்தை வந்து வீட்டுக்கு கொண்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். விஜயா கிட்ட வந்து இந்த விஷயம் போது அம்மா சத்யாவோட வீடியோ ரிலீஸ் ஆச்சு இல்லையா, இந்த வீடியோ யார் பண்ணா அப்படின்னா ரோஹிணி தான் ரிலீஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை ஷாக் ஆகுறாரு. என்னடா அது சொந்த வீட்டுக்குள்ளேருந்தே இந்த பொண்ணு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பெரிய ஷாக்கு. ஏன்னா அவர் வந்து இப்படி கூட யோசிச்சு கூட பார்க்கல, யாருமே ரோஹிணி வந்து இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்கல. ஸோ ரோஹிணி தெரிஞ்சிருச்சு, ரைட்டு இவன் வந்து இந்த பிரச்சனை இப்படி தான் கொண்டு வருவான், அதை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்றத அவங்க நல்லாவே தெரிஞ்சு வச்சுருந்தாங்க, புரிஞ்சு வச்சுருந்தாங்கனால முத்து வந்து இப்படி சொல்லாமல் அவங்க பெருசாக ரியாக்ட் பண்ணலை. ஸோ அது போக மேபி அவங்க இன்னொரு பிளான் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னா, முன்னாடியே போய் விஜயா கிட்ட போய் இந்த வீடியோவை நான் தான் ரிலீஸ் பண்ணேன், உங்களுக்கு ஒரு அநியாயம் நடந்திருக்கத்த அதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் ஆண்டி, ஸோ அதனால தான் நான் இந்த விஷயத்தை லீக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் ஏதோ அவங்க காலில் விழுந்து நான் தான் இதை பண்ணினேன் அப்படின்னு சொல்லி உத்தரவு வாங்கியிருந்திருப்பாங்க. அப்படி இல்லையா சபை முன்னாடி எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க அப்படிங்கும்போது முத்து நான் அப்படி என்ன வீடியோ ரிலீஸ் பண்ணேன் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இவங்க உங்கள் அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டை வந்து அப்படியே முத்து பக்கம் திருப்பி விட்டுட்டாங்க. உங்கள் அம்மாவுக்கு இப்படி ஒரு அநீதி நடந்திருக்குது, அதை நான் தட்டி கேட்கணும் அப்படின்றதுக்காக அந்த வீடியோ நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் மீனாவோட குடும்பத்துக்கும் சரி உங்கள் அவரோட தம்பிக்கும் சரி கொடுக்குற மரியாதையை கூட நீ உங்கள் அம்மாவுக்கு கொடுக்கல, நீங்கள்லாம் என்ன இதனால தான் ஆண்டி உங்களை வெறுக்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தத்தை தூக்கி நம்ம முத்து மேலே பழிய போட்டாங்க. முத்துவுக்கு வந்து செம்ம ஷாக்கு, என்னடா அது, ஏன்னா முத்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படி வந்து ஒரு ஷாக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால முத்து வந்து பெரிய அதிர்ச்சியில் இருக்கார். ஸோ கொஞ்சம் கூட முத்து எதிர்பார்க்காத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பந்தை ரோஹிணி அப்படியே இவங்க பக்கம் திருப்பி விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, அழகாக திருப்பி விட்டுட்டாங்க. ரோஹிணியும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆமாம் முத்து வந்து இந்த வீடியோ நான் தான் ரிலீஸ் பண்ணேன், ஆன்ட்டிக்கு வந்து இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்குது, பையன் அப்படின்ற பேரில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, நீங்கள் குற்றவாளிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, குற்றவாளி பக்கம் நின்றுருக்கீங்க, பட் இது வந்து எனக்கு வந்து உறுத்தலாக இருந்தது, இந்த உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். நான் ஆசைப்பட்ட விஷயங்கள் நான் வந்து அத்தைக்காக தான் ஆசைப்பட்டேன், அது வந்து எனக்கு அம்மா மாதிரி, உங்களுக்கு வேணால் நீங்கள் அம்மா மாதிரி கூட நினைக்காம இருந்திருக்கலாம், உங்களுக்கு வேணால் யாரோ ஒரு ஆள் முக்கியமாக இருந்திருக்கலாம், பட் எனக்கு எங்கள் ஆன்ட்டி முக்கம், எங்கள் ஆன்ட்டிக்காக தான் நான் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணினேன். ஆன்ட்டி என்ன ஆன்ட்டிங்க சொல்கிறீங்க அப்படின்னு விஜயா வந்து அப்படியே உருகிட்டாங்க, எனக்காகவா நீ இப்படி ஒரு விஷயத்தை பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து அப்படியே ஷாக் ஆகிட்டாங்க. இப்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத்துவை பார்த்து, ஏண்டா டே அவள் என்ன பெரிய இல்லாத விஷயத்த பண்ணா இருக்கிற உண்மையை வெளியே கொண்டு வந்திருக்கா, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக அந்த பிரச்சனையை வந்து அழகாக முடிச்சு விட்டுட்டாங்க ரோஹிணி. ஸோ சத்தியமாக நான் கூட நினச்சி கூட பார்க்கல ரோஹிணி இந்த பிரச்சனை இவ்வளோ ஈஸியாக முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா முத்து பண்ண ஒரு விஷயத்தால் ஒட்டு மொத்தமாக பிரச்சனையை வந்து அவர் பக்கம் திரும்பி இவர் தான் எல்லாத்துக்கும் காரணம், இவர் சத்யாவுக்கு உதவி பண்ணியிருப்பாரோ அப்படின்ற கோணத்தில் யோசிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்கன்னா பாருங்களேன். ஸோ உண்மையை சொல்லணும் அப்படின்னா ரோஹிணி ஜலஜால கில்லாடி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இவங்க அதுக்கும் மேலே. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு ரொம்ப அசால்ட்டாக அந்த விஷயங்கள் எல்லாம் ஹேண்டில் பண்ணும்போது உண்மையிலே ரோஹிணிக்கு நம்மவே பாராட்டலாம் போல இருக்குது, அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஏன்னா முத்து கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல இப்படி விஷயத்தை ரோஹிணி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாத்துக்கும் முடிச்சு வைக்கிற விதமாக நம்ம ரோஹிணி பண்ண விஷயங்கள் ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முத்துக்கே ஷாக்கு. முத்து என்ன நினச்சிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா, இந்த விஷயம் நல்லபடியாக நடக்கும், நம்ம வந்து அப்படியே தப்பிச்சிடலாம், எஸ்கேப் ஆயிடலாம், ரோஹிணியை பற்றின விஷயங்களை வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்ற நினச்சிக்கிட்டு இருந்த முத்துவுக்கு ஒரு ஷாக்கு, அதிர்ச்சி. இது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சின்னு சொல்லலாம். இது சின்ன அதிர்ச்சின்னுலாம் சொல்லிட முடியாது, இது ஒரு பெரிய ஷாக். அவர் வந்து நினச்சி கூட பார்க்காத சில விஷயம் அப்படின்னா அதில் இதுவும் ஒன்று. ஸோ சம்திங் நடந்துருச்சு, இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அப்போது முத்துவுக்கு வந்து ஆன்ட்டி மேலே பாசம் இல்லை அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் முத்து, நீங்கள் அடுத்தவங்களுக்காக உங்கள் அம்மாவை நீங்கள் எதிர்க்க போய் தான் ஆன்ட்டிக்கு உங்கள் மேலே பாசம் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதனால தான் ஆன்ட்டி உங்கள் மேலே விருப்பம் இல்லாமல் இருக்கிறாங்க போல், நான் கூட உங்கள் மேலே தப்பு இருக்கும் போல் அப்படின்னு நான் சம்திங் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆன்ட்டி உங்களை வெறுக்கிறாங்க, நீங்கள் படிக்கலை அப்படின்னு சொல்லி வெறுக்கிறாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் ஆன்ட்டி உங்களை இதுக்காக தான் வெறுத்திருக்காங்க அப்படின்றது எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா, ஆனால் உனக்கு புரிஞ்ச அளவுக்கு கூட இந்த வீட்டில் இருக்கிற யாருக்குமே புரியலையே, இவன் எப்பயுமே இப்படி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒட்டுமொத்த பிளேட்டும் பார்த்தீங்கன்னா முத்து பக்கம் திரும்பிருச்சு. முத்துவுக்கு ஏன்டா இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா பாருங்களேன். அந்த அளவுக்கு முத்து வந்து இப்படியெல்லாம் பண்ணுவான்னு சொல்லி அவர் ட்ரீமில் கூட நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். இப்படி ஒரு விஷயம் நடக்கும், இவ இப்படி பண்ணுவா, பிளேட்டை இப்படி மாற்றி விடுவா அப்படின்றத அவர் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார். அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. ஸோ முத்துவோட கதை காலி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முத்து வந்து அசால்ட்டாக இருந்துட்டார் ரொம்ப. அதாவது ரோஹிணி அசால்ட்டாக நினச்சிட்டாரு, அதான் விஷயமே. ரோஹிணி எப்படிப்பட்டவங்க, எப்பேற்பட்ட கிரிமினல் அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தாலும் ஆனாலும் அவங்க அசால்ட்டாக எடுக்க போய் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த பழியும் நம்ம முத்து மேலே விழுந்துருச்சு. ஸோ முத்து தான் அந்த இடத்துல தலைகுனிவு ஏற்பட்டுச்சு. ஆனால் ரோஹிணி வந்து எவ்வளோதான் தப்பு பண்ணாலும் அந்த இடத்துல ஏதோ அவங்க ஏதோ கெத்து மாதிரியும் எங்கள் அத்தைக்காகடா, எங்கள் அத்தைக்காக நான் பண்ண வேண்டாம், நான் தான்டா எங்கள் அத்தை அப்படின்ற மாதிரி அந்த ரேஞ்சுக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க பிரச்சனையை. ஸோ முத்துவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். முத்து வேற ஒரு கணக்கு போட்டிருந்தாரு, ஆனால் நடந்த கணக்கு வேறன்றதுனால சில குழப்பங்கள் ஆகிப்போச்சு. அண்ணாமலை சொல்கிறார், இங்கே பாரு, அவள் விஷயத்தில் நீ இதுக்கப்புறம் தலையிடாத, ஏன்னா இது எல்லாமே தப்பாக போகுது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அதனால முத்து நீ இதுக்கப்புறம் எந்த விஷயத்துலையும் தலையிட வேணாம், எந்த விஷயம் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி தான் அண்ணாமலையும் சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே முத்து வந்து இதே ஒரு ஒரு விஷயத்தை தான் வான் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல ரோஹிணியோட கை ஓங்கிருச்சு, முத்து தோத்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து ஸோ நிறையா விஷயங்கள் பண்ண முத்துவுக்கு கடைசியில் கிடைச்சது என்னமோ தோல்வி அப்படிங்கும்போது கொஞ்சம் வேதனைக்குரிய விஷயம். பயங்கரமாக ஒரு சிஐடி ரேஞ்சுக்கு வந்து நம்ம மீனா வந்து யோசிச்சாங்க. மீனாவாக இருக்கட்டும் முத்துவாக இருக்கட்டும் ஒரு சிஐடி ரேஞ்சுக்கு வந்து பிளான் பண்ணி நாங்கள் எப்படியாவது அவளை மாட்ட வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு போட்டிருந்தாங்க. ஆனால் எல்லாரையும் உட்கார வச்சு அவங்க பச்சை குதிரை ஏறிட்டாங்க ரோஹிணி. இவங்களுக்கு இது தேவைதான். ஏன்னா ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு ஆதாரமே கிடையாது, இதில் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஏன்னா முத்து கொஞ்சம் நல்லா யோசிச்சிருந்தா தெரியும் இதில் வந்து என்ன தப்பு நடந்தது, இதில் யார் பக்கம் தப்பு. ச கண்டிப்பாக சத்யா பண்ணது நியாயம்லாம் சொல்லிட முடியாது, நியாயம் கிடையாது, தப்பான விஷயம் சத்யா பண்ணது. ஸோ அந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவள் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்றத இவங்க கொஞ்சமாவது யோசிச்சிருந்துருக்கணும். பட் அதை யோசிக்கலை அப்படின்றதுனால ஒட்டுமொத்த பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா முத்து பக்கம் போயிருச்சு. ஸோ முத்து கடைசியில் மாட்டிக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருந்தார் அப்படின்னா இந்த விஷயத்தை அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அவர் சொதப்புனதுனால பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பிரச்சனையும் அப்படியே மாறிடுச்சின்னு தான் சொல்லி ஆகணும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் முத்து ரோகிணி விஷயத்தில், ஏன்னா இதுக்கப்புறம் தான் முத்து ரோகிணி விஷயத்தில் இன்னும் அதிகமாக கவனம் செலுத்த போகிறாரு. என்ன பிரச்சனை வந்தாலும் அவள் எப்படி சமாளிக்கிறா, என்ன பண்ணுறா அப்படின்றது ஏன்னா முத்துவே அவருக்கு அவர்கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்து ஆயிரம் பிரச்சனைகள் கொடுத்திருந்தாலும் எல்லா பிரச்சனையும் ரோஹிணி ரொம்ப அசால்ட்டாக தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முத்து மாதிரிலாம் அவங்க வந்து மெனக்கடலை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிலாம் யோசிக்கலை. ஸோ அதை தாண்டி அவர் அவங்க என்னதான் பிளான் பண்ணாலும் அதை வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணி முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுதாங்க ரோஹிணியோட ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரோஹிணி இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்க பார்ப்போம். ஏன்னா ரோஹிணி வந்து இதுக்கப்புறம் நிச்சயமாக சும்மா இருக்க மாட்டாங்க, அடுத்தடுத்து பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க முத்துவுக்கு. ஏன்னா முத்து சும்மா இருக்க போய் தானே நமக்கு பிரச்சனை கொடுக்குறான், நம்மளை பற்றின விஷயங்களை தேடணும்னு நினைக்கிறான், நம்ம யார் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். ஸோ அவனுக்கு வந்து நம்மளை ஃப்ரீயாக விட்டுறக்கூடாது, அவனை வந்து நம்ம ஃப்ரீயாக வச்சுருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அடுத்தடுத்து ஏதாவது விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும் முடிவு கட்டணும் அப்படின்னா முத்துவுக்கு நிம்மதியாக இருக்க விடக்கூடாது. முத்துவையும் சரி மீனாவையும் சரி நிம்மதியாக இருக்க விட்டோம் அப்படின்னா நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இனி முத்துவோட வாழ்க்கையிலையும் மீனாவோட வாழ்க்கையிலையும் நம்ம ரோஹிணி புகுந்து விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாமல் சில விஷயங்கள் பண்ணி ரோஹிணியை மாட்ட வைக்கணும், ரோஹிணி பற்றின விஷயங்களை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இவங்க பண்ண விஷயங்கள் கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கே ரிப்பீட்டாக ஒர்க் ஆகி கடைசியில் எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா வீட்டில் உள்ள எல்லாரும் முத்து அண்ட் மீனா இவங்களை வந்து குற்றம் சொல்கிற மாதிரி வந்து நிற்கிது.
ஸோ பிரச்சனை நம்ம முத்துக்கு தாங்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்க போறாரு? ஆனால் இவர் பண்ண விஷயங்கள் என்ன ஆச்சு அப்படின்னா, இங்கே சத்யா பண்ணது தப்பு அப்படின்றது அவருக்குமே நல்லா தெரியும். சத்யா பண்ணது ஒரு மிகப்பெரிய தப்பு, ஒரு மிகப்பெரிய குற்றம்னு தெரியும். தெரிஞ்சும் இந்த விஷயத்தில் என்ன உண்மை இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி அது அவருக்குள்ளே வச்சிருந்து சில விஷயங்கள் பண்ணியிருந்தாருன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எப்போ ரோகிணிக்கு வந்து சான்ஸ் கிடைக்குமோ அந்த சான்ஸை யூஸ் பண்ணி ரோகிணி பற்றின விஷயங்களை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு இந்த விஷயம் ஒரு விஷயம் தெரிய வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த விஷயத்தை எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லிடணும், ரோகிணிக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி நினைக்க போய் தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த விஷயத்தில் மட்டும் கிடையாதுங்க, இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயத்துலையும் நம்ம முத்து அதே தப்பை தான் செஞ்சிருக்காரு. ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அது தெரிஞ்ச உடனே போய் வீட்டில் உள்ள எல்லார்ட்டையும் வந்து ஒப்பிச்சிருவார். ஸோ இது வந்து ரோகிணிக்கு தெரியும், அவர் இப்போ தான் இப்படி தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால அவங்க வந்து ரொம்ப அலர்ட் ஆகி அவங்க அந்த பிரச்சனையை வந்து வேற மாதிரி டீல் பண்ணிக்கிறாங்க, வேற மாதிரி வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்துலையாவது முத்து உண்மையை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதை யாருக்கிட்டையும் சொல்லாமல் எப்போ அவருக்கு ஒரு சரியான நேரம் வருதோ அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை, ஏன்னா எதிர்பார்க்காத நேரத்தில் தான் ரோகிணி கிட்ட போய் ஒரு விஷயத்தை ஜெயிக்க முடியும் அப்படின்னா ஒரு விஷயத்த சொன்னான்னா ஜெயிக்கலாம். ஸோ அதை விட்டுட்டு நம்ம முத்து வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச உடனே போய் எல்லாருக்கும் முன்னாடி இது என்ன தெரியுமா, இது என்ன தெரியுமா அப்படின்னு சொன்னார் அப்படின்னா அது வந்து அது அவங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா ரோகிணி வந்து அந்த விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. முத்துக்கு இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க வந்து நோட்டம் போட ஆரம்பிச்சிருவாங்க. ரைட்டு, இவன் அடுத்து என்ன பண்ண போறான், என்ன பண்ணுவான், அதுக்கு நம்ம என்ன ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதனால அழகாக வந்து இவங்க தப்பிக்க வேண்டிய விஷயத்துல முத்து போய் அழகாக சிக்கிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்ப்போம், இதுக்கப்புறம் இதே தப்பை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் ரோகிணி கிட்ட அசிங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். ரோகிணி யார், என்ன ஏது அப்படின்ற எந்த உண்மையும் அவரால் கண்டுபிடிக்க முடியாது. கடைசி வரைக்கும் இவர் வந்து வேடிக்கை தான் பார்க்கணும் ரோகிணி பண்ணுற விஷயங்களை. ஏன்னா ரோகிணி வந்து இந்த விஷயத்துக்கே அவர் இப்படி சொன்னார் அப்படின்னா ரோகிணி பண்ண விஷயங்கள் வந்து எக்கச்சக்கம். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவர் என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா அவருக்கே பெரிய ஷாக்காக இருக்கும். இந்த விஷயத்துல தாங்க நம்ம முத்து தோத்து போயிட்டாரு. ஆனால் இதுக்கப்புறம் இன்னும் அலர்ட்டாக தான் சில விஷயங்கள் செய்ய போறாரு. ஏன்னா இதுக்கப்புறம் போயிட்டு ஒரு சின்ன ஒரு ஆதாரத்தை கொண்டு போய்கிட்டு இதெல்லாம் ரோகிணி கிட்ட வந்து செல்லாது அப்படின்றது நல்லாவே தெரியும். ஏன்னா ஏற்கனவே பல அடி வாங்கிட்டாரு. அதுவும் அந்த மலேசியாவுக்கு போறேன் அப்படின்றதுல ஒரு அடி வாங்கினார் பார்த்தீங்களா, அந்த அடியிலேயே இவர் திருந்திருக்க வேண்டிய ஆளு. ஸோ அவகிட்ட நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும் கொண்டு போனோம் அப்படின்னா அழகா முடிச்சு விட்டுருவா அப்படின்னு சொல்லி அந்த அடியிலே அவர் திருந்திருக்கணும். ஆனால் அவர் திருந்தலை. ஸோ அதனால அவருக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. பார்ப்போம், இதுக்கப்புறமாவது மனுஷன் திருந்துறாரா இல்லை அப்படின்னா என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அதே பிரச்சனைக்குள்ள சிக்கிறாரா அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். ஆனால் நிச்சயமாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லியே தான் ஆகணுங்க, முத்து இதுக்கப்புறம் ரோகிணி விஷயத்தில் கண்டிப்பாக சும்மாவே இருக்க மாட்டார். ஏன்னா இப்போ தான் அவருக்கும் வந்து தோணுது, நிச்சயமாக ரோகிணி தப்பு பண்ணியிருக்கா, ரோகிணி ஏதோ பெரிய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்றது இப்போ தான் அவருக்கும் தோணுது. ஸோ அதனால அவர் இன்னும் களத்தில் இறங்கி அதிகமாக ஆராய்ச்சி பண்ண தான் செய்வாரே தவிர அதை தாண்டி ரைட்டு ரோகிணி கிட்ட நம்ம தோத்துட்டோம், இதோட நம்ம பிரச்சனையை முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்குற ஆளே கிடையாது. ஸோ அதனால நம்ம இதுக்கப்புறம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா தான். மீனா வந்து இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஏன்னா ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க ரோகிணி, அதை வீட்டுக்குள்ள போய் சொன்னோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கும், அது போக ரோகிணி பற்றின விஷயங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா மீனா முத்துவுக்கு அது பேக் ஃபயர் ஆயிருச்சு. இவங்க விரிச்ச வலையிலேயே ரோகிணி இவங்களே தள்ளி விட்டு மூடி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பார்த்து மெதுவாக எழுந்திரிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதையை முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம முத்து மீனா அதுலேருந்து வர்றது அவ்வளோ ஈஸின்னு நினைக்கிறீங்க? ஸோ நிச்சயமாக அதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அடித்த அடி அப்படி ரோகிணி அதுக்கப்புறம் இனிமேல் எதிர்பார்த்து தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க விழுந்திருக்காங்க அப்படின்றது ரோகிணிக்கு நல்லாவே தெரியும். நிச்சயமாக எப்போ வேணால் என்ன விஷயங்கள் வேணால் பண்ணுவாங்க அப்படின்றதும் ரோகிணிக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால நம்ம முத்து மீனா ரோகிணி பிரச்சனையில் ரொம்ப பொறுமையாக இருந்து சில விஷயங்கள் முடிவெடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு இப்போ என்ன விஷயங்கள் பண்ணாங்களோ, ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது உண்மையா பொய்யா, அதுக்கு பின்னாடி என்ன சம்பவங்கள் இருந்தது, ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாமல் போய் நான் வீட்டில் போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி அதை அசிங்கப்பட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே இவங்களை கேவலமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தப்பு பண்ண ரோகிணியை விட்டுட்டாங்க. ரோகிணி வந்து ஒரே வழியாக சொல்லிட்டாங்க, நான் ஆன்ட்டிக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அங்கே விஜயா சொல்கிற விஷயங்கள் மட்டும்தானே எடுபடுது, அதனால நான் ஆன்ட்டிக்காக பண்ணேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு கிடைச்ச மருமகள்லே நீதாம்மா பெஸ்ட்டு, உன்ன மாதிரி ஒரு மருமகளை பார்த்ததே கிடையாது, எனக்காக தான் நீ இந்த விஷயங்கள் பண்ணுனியா அப்படின்ற மாதிரி அவங்களும் கேட்க, ஸோ முத்துவோட கதை கதோகதி அப்படின்னு சொல்லலாம். முத்து கொஞ்சமாவது யோசிச்சு சில விஷயங்களை பண்ணியிருந்திருக்கலாம். பட் அவர் பண்ண விஷயங்கள் ரொம்பவே தப்பான விஷயங்கள். உங்களுக்கே தெரியும் ரோஹிணியை பற்றி, அவருக்கும் நல்லா தெரியும். ஏன்னா பல முறை அவங்க கிட்ட தோற்றுருக்காங்க. ஸோ மீண்டும் ஒரு தோல்வி தான் நம்ம முத்துவுக்கு கிடச்சிருக்குது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் முத்து பாடம் கற்றுக்கிட்டு நம்ம ரோஹிணியை எதிர்க்கிறது எதிர்க்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயமா அப்படின்றது நினச்சி செய்கிறாரா, இல்லை அப்படின்னா மறுபடியும் எடுத்தோம் கௌத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஆதாரம். ஏன்னா ரோஹிணியே சில ஆதாரங்களை கொடுக்குறாங்க, அவங்களே போய் இவங்களை பற்றின விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லியே சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நமக்கு ஒரு ஆதாரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் வீட்டில் கொடுக்குறாங்க. ஆனால் அது எல்லாமே ரோஹிணி கொடுத்தது தான். ரோஹிணி இப்படி நடக்கும் இப்படி நடக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ண விஷயந்தான் அப்படின்றத அவங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம் இதுக்கப்புறமாவது புரிஞ்சுக்கிறாங்களா? ஏன்னா இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க தான் அடுத்து இவங்க சர்வே பண்ண முடியும், ரோஹிணியை பற்றின விஷயங்களை வெளியே கொண்டு வர முடியும். ஸோ இல்லை அப்படின்னா அடுத்தடுத்து நடக்க போகிற பிரச்சனையில் எல்லாமே இவங்களுக்கு ஒரு நெகட்டிவாக தான் அமையப்போகுது. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இவங்க திருந்துவாங்களா திருந்த மாட்டாங்களா அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் எபிசோட் உண்மையிலே நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறமாவது ரோஹிணி தோக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசையாக இருக்குது. பட் முத்து மீனாவோட அவசர புத்தியினால் தொடர்ந்து அவங்க தோல்வியை மட்டும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. பாப்போம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.